ஞம் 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 ஞம். காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, உப்பு கொஞ்சம் குறையா இருக்கு. என் மருமகன அப்படி பக்குவமா வச்சிருப்பா, ஒரு குறை சொல்ல முடியாது, அப்படி அழகா வச்சிருப்பா. சாப்பிடுறதுக்கு அப்படி அழகா இருக்கும். இது உப்பு கொஞ்சம் குறையா இருந்தாலும் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு குழம்பு. சரி என்ன செய்ய, வேற போக்கு இல்ல, சாப்பிடதான் செய்யணும், வயிறு வேற பசிக்கு.
இவ்வளவு வருஷமா பொங்கி போட்டு நல்ல வக்கனையா திங்க தெரிஞ்சு அப்ப சொல்ல தெரியலையே உப்பு இல்ல வரப்பு இல்லன்னு. நீங்க மருமக வந்து ஒத்த நாள் பொங்கி போட்டு அவ சோத்த தின்னது உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப ஆயிடுச்சு. திமிருனா திமிரு, உனக்கு திமிரு ரொம்ப ஆயிட்டு. ஒரு நாள் உனக்கு கஞ்சி தண்ணி எல்லாம் பட்னியா பட்டா நீ எல்லாம் சரிப்படு சரி. இப்படி சொன்னாலும் கடைசி காலத்தை கஞ்சி தண்ணி தரேன்னு உனக்கு சொல்லியிருக்காளோ? நேரத்து நேரம் பச்சை தண்ணி மாதிரி மாறிக்கிட்டு இருக்க. மருமட்ட ஒரு பேச்சு ஆண்டாள் பேச்சு பேசிட்டு இருக்க. உனக்கு கடைசி காலத்து தண்ணி கஞ்சி இல்லாம உனக்கு போட்டு சாவடிக்கணும், நீ சரிப்படுவேன்.
அதாம்மா மெனக்கிட்டு எல்லா சோழியும் போட்டுட்டு அங்க போய் ஐர மீன் வாங்க போன. நீ ஐர மீன் குழம்புன்னு அப்படியே அழகா வைப்பியா? சின்ன வயசுல வச்சு தந்திருக்கேன், அந்த ருசி இன்னும் நாக்குல ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஐர மீன் நினப்பாவே இருந்துச்சு. அவ வேற எனக்கு தெரிஞ்ச பையல என்ன கோபாலன்னா ஐர மீன் இருக்கா வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னா அதான் எல்லா வேலையும் போட்ட மணிக்கு போட்டு அந்த போய் ஐர மீன் இந்த குழம்பு அருமையா இருக்குமா. அப்பா வந்து சும்மா சண்டை இழுத்துட்டு இருக்காரு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அப்பா சொல்லி எதுவும் நினைச்சிட்டு இருக்காரு. குழம்பு அம்பிட்டு ருசியா இருக்கு, இன்னொரு கரண்டி ஊத்தி கூட வந்து சோறு சாப்பிடுறதுக்கு.
ஏல கோபாலு, இதே உங்க ஆத்தா குழம்பு வச்சுன்னா சும்மா வாயை மூடி தின்னுட்டு இருக்கேல. உன் பொண்டாட்டி குழம்பு வச்சா உப்பு இல்ல உரப்பு இல்ல ஒண்ணு வேலை உங்க ஆத்தா மிச்சமா குறைச்சல் இல்ல. எவன் பத்த பிள்ளைன்னு உன் மட்டும் குறைச்சது. இப்போ உங்க ஆத்தா வச்சது எப்படி நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு பூசி மொழுதியால மொழுதி இருந்தாலும் இப்படி ஆத்தா பக்கம் சேராத பொண்டாட்டி இல்லாத நேரத்துல.
ஆமா, என் மவனை குறைச்சாலும் உங்களுக்கு காலம் இல்ல, காலம் இப்பவும் இல்ல எப்பவும் அப்படிதான். நேத்து வந்த பக்கம் எப்படி சேருவான் என் மகன்? நான் பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்கானே, என் பக்கம் சேராம மருமக பக்கம் எப்படி சேருவான்? நீங்களும் வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கிற வாய்க்கிலேயே. ஆம்பளை பெருமா ஆம்பளை ஆம்பளை பட்டம் பொண்டாட்டி சப்போர்ட் பண்ண மருமகளை சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான் மருமகளுக்கு.
ஏப்பா சும்மா வாயை மூட்டு சாப்பிடாம நம்மளே எப்ப நம்ம எப்பமாவது ஒரு நாள் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறோம். அது உனக்கு பொறுக்கலையா? சும்மா சண்டை இழுத்துட்டே இருக்க அப்பாட்ட. அப்பா இப்ப என்ன சொல்லிட்டாரு? குழம்புல கொஞ்சம் உப்புல உரப்புல இருக்க, வேற எதுவுமே சொல்லிட்டாரு. இப்படி தை தைன்னு ஆடுது, இப்படி பேசிட்டு இருக்காரு. சீக்கிரம் சாப்பிட்டு தூரம் எந்திங்க, வேற சுவாலி போய் பாப்போம்.
இதெல்லாம் கம்பு கலந்து கம்பு ஊன போறேன்னா மாட்டுக்கு தீவனம் விதைக்க போறேன்னா ஒண்ணும் செஞ்ச மாதிரி இல்ல. கிணத்துலயும் தண்ணி வர வர சுருங்கிட்டே போகுது. சோழநாத்து விதைச்சாலும் சோழநாத்து இதுக்கு முன்னாடி வளர்ந்துருக்கும், நல்லா வளர விட்டு அறுத்து காய போட்டு கட்டி வேல பிறகு மழை தண்ணி இல்லைன்னா வந்து சோழநாத்தை மாட்டு போட்டுக்கலாம். சும்மா இருக்காத, இன்னமும் சும்மா அங்க அலைஞ்சு அங்க அலைஞ்சு அலைஞ்சு அலையாத. சோழநாத்து போக வழி உண்டான வழியை பாரு.
ஏ சும்மா இருக்க, பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னத்தை கேட்டுட்டு இருக்கல? சாப்பிட்டு முடிக்கிற பிறகு பையன் பேசிக்கிடலாம். சும்மா வீட்டுல இருந்து அதை செஞ்சா இதை செஞ்சான்னு கேட்டுட்டு இருக்கல. பொழுதுல இருந்தாலும் கிணத்துக்கு போய் ஒரு எட்டு போய் பாத்துட்டாலாம்ல, சோழாத்து வரைக்கும் கால் பாத்தில புடிச்சு கொடுத்துட்டாலாம்ல. வீட்டுல இருந்து அதை என்ன செஞ்சா இதை என்ன செஞ்சு கணக்கு கேட்டுட்டு இருக்க கணக்கு. அங்க வெயிலுக்கு போனா மேல் வலிக்காதே முதல்ல என் மகனுக்கு மேல் வலிக்கும். வீட்டுல இருந்து பேச எல்லாத்தையும் நல்லாதான் இருக்கும்.
ஆமா, ஒண்ணு மவனை சின்ன பையன் சின்ன பையன் இடுப்புல தூக்கி வச்சுட்டால, இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு இன்னும் விட்டா அவனுக்கே பிள்ளை பிறக்க போது செலவுக்கு உண்டான வழியை பாக்குறதுக்கு வழியை காணும். அதே எங்க கேட்க இதே எங்க கேட்கணும் கேட்டுட்டு இருக்க மாதிரி எதை கேட்கணும் அப்ப நீ போ, நீ பேசி வேலை செஞ்சு உன் மகனுக்கு சம்பாதிச்சு கொண்டு கொடு, அம்மா வீட்டுல இருக்கட்டும்.
எனக்கு ஒருத்தர் சம்பாதிச்சு தரான்டா, ஆத்தா சம்பாதிச்சாண்டா, அப்பனும் சம்பாதிச்சாண்டா, எனக்கு ஆளுக்கே தர இருக்கு, நானே சம்பாதிக்கலாம். ஒரு குத்து கஞ்சி குடிக்க நிம்மதியா கஞ்சி குடிக்க விடுறதில்ல, ஒரு குத்து கஞ்சி குடிக்க நீதான் இல்ல, சண்டை போட்டு சாகுதா. என் பொண்டாட்டி தான் கஞ்சி குடிக்கும் போது புழு புழுன்னு வருவானா, இங்க ரெண்டு அதுக்கு மிச்சமா வராவ. என்னதான் செய்யுமோ தெரியல இரண்டுத்துக்கும்.
என் மொவன் ஐர மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஆசையா ஐர மீன் வேணும் தான். யாத்தா குழம்பு வச்சு தான் நம்ம மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னா நானும் சரி செத்திய பேரும் குழம்பு வச்சு தானே சாப்பிடுன்னு சொல்லி குழம்பு வச்சு கொடுத்தா என் மௌன ஒரு வாய் சோறு சாப்பிடுறது ஒரு வாய் சோறு நிம்மதியா. அது என்ன இது என்னன்னு புழு புழுன்னு பரபரன்னு வர. நான் வந்து நீ வேலைக்கு போ, வீட்டுல இருந்து சும்மா தின்னுபிட்டு உடம்பு உறுத்துது உனக்கு, நல்ல கொழுப்பு வச்சு போய் அலையுதா, வார வச்சு போய் அலையுதுலாம் மினுக்கு சிமிட்டா வந்து இப்படிதான் கொழுப்பு இறக்கி நான் வந்து வேலைக்கு போனா நீ அறிவு வரும் உனக்கு.
சரிம்மா, என்ன தோட்டத்துல வந்து வேலை இருக்குன்னா தோட்டத்தாரையும் போயிட்டு வரேன். நீ என்ன சும்மா சண்டை போட்டு கிடக்காதீங்க, சும்மா இருங்க, நான் அந்தியால வாரேன்.
ஏன் அப்பா எம்பிட்டு நாள் கழிச்சு இந்த ஆயிரம் மீன் குழம்பே சாப்பிட அது ரெண்டே சும்மா இருக்கா சாப்பிட விடாத ஒரு குத்து சோறு நிம்மதியா சாப்பிட மாட்டேங்கா. சண்டை சண்டை அப்படிதான் சண்டை போட்டு சாவுங்க. வயசான காலத்துல இப்படி சண்டை போடுறதா இப்ப கல்யாணம் பண்ணி போச்சு எப்படி சண்டை போட்டு இருப்பா? அதுக்கு நம்ம சின்னதாயே எவ்வளவு பரவாயில்ல. நான் வீட்டுல குழம்பு வச்சு நல்ல குழம்பு வச்சு நல்லா திருப்தியா சாப்பிட்டு நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுக்கலாம். இங்க சாப்பிட்டு சாப்பிடாம எழுந்துச்சு வந்திருக்கு.
ஏல கோபால உங்க ஆத்தால எங்களை உன்ட்ட ஒண்ணு கேட்கணுமே. ஏல ஆயிரம் மீன் கொண்டு வந்தியா, குழம்பு வச்சாச்சே சாப்பிட்டே சாப்பிடல, கொஞ்சம் குழம்பு தான் எனக்கு வயிறு பசி வீட்டுல வந்து போய் சாப்பிடணும். என் மாமா மீன் குழம்பு வேணும் மீன் குழம்பு நாங்க அழுது கிடக்கேன். நான் கோபால் மாமாட்டுக்கு வாங்கிட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு டிப்பன்ல ஊத்திட்டாங்க குழம்பு.
நானும் ஆசாசியா ஆயிரம் மீன் வாங்கிட்டு எங்க ஆத்தாட்டன்னு கொடுத்தேன். எங்க ஆத்தாலும் நல்லா தான் குழம்பு வச்சா. சாப்பிடும்போது வந்துட்டு சண்டை எங்க ஆத்தாளுக்கு எங்க அப்பனுக்கு அப்படிதான் சண்டை போட்டு கிடக்கா. வயசான காலத்துல எதுக்கு பையனுக்கு இந்த சண்டை சொன்னா கேட்கவே மாட்டேக்காவ. சரிக்கா இருங்க, நான் போய் வீட்டுக்குள்ள போய் எடுத்துட்டு வரேன் மீன்.
ஏன் கோபால நீ சொன்னதே போதும், எனக்கு மீன் வேண்டாம் மீன் குழம்பு வேண்டாம். உங்க ஆத்தாளுக்கு தெரிஞ்ச தேய்தே நான் அடிப்படும் ஆறு அறுத்து அடமான வச்சுப்பேன். எனக்கு வேண்டாக்கா மீன் குழம்பு, நீ சொன்னதே போதும், எனக்கு மனசு வயிறு நிறைஞ்சிட்டு.
ஏன் மாடுத்துக்கா இப்பதானே உங்க பிள்ளை மீன் குழம்பு வேணாம் மீன் குழம்பு வேணாம் அழுது கிடக்குன்னு சொன்னேன். அது மாதிரி வேண்டாங்க. சிட்டி இந்த திண்ணையில உட்காருங்க, நான் வீட்டுக்குள்ள போய் டிப்பன்ல மீன் குழம்பு எடுத்துட்டு வரேன், கொண்டு போய் கொடுங்க, உங்க பிள்ளை சாப்பிடட்டும்.
ஏல கோபால் எனக்கு வேண்டாம்ல, நீ ஆசைப்பட்டு வாங்கிருக்க, நீ சாப்பிடல எனக்கு வேண்டாம். ஒண்ணு எப்பமா போகும்போது சொல்லு, நான் ரூபா தானே எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வா, நீ வச்சு சாப்பிடு சாப்பிடு.
ஏன் அடுத்து என்ன இந்த பக்கம் மீன் குழம்பு வாசனை பிடிச்சி வந்துட்டியாப்பா? அதுக்கு மீன் குழம்பு வாசனை வா வீட்டு வரைக்கும் வந்துட்டா பரவாயில்ல பரவாயில்ல. கோபால் ஆத்தா நல்லா தான் மீன் குழம்பு வச்சிருக்கேன். என்ன மீன் குழம்பு வாங்கிட்டு போனா வந்துருக்கு அந்த பக்கம்?
அது எப்படி முருகா கோபால் வீட்டுல மீன் குழம்புன்னு உனக்கு தெரியும்? ஏன்னா நீ வந்து பாத்தாரு போல சொல்ல, நீ தான் வாங்கி கொடுத்தியா கோபாலுக்கு?
அட இல்லக்கா, அந்த பக்கத்துல மணிமுத்தா தண்ணி வச்சு சொன்னால நான் தான் அங்க போய் துள்ளு கட்டப்பட்டிருந்தேன். சரியான மீன் வந்து குமிஞ்சிட்டு அதுல அவளை மீன் வீட்டுக்கு அழைச்சிட்டு நான் என்ன செய்யணும் சொல்லிட்டு அந்த கோபாலுக்கு பதில் சொன்னா கோபாலுக்கு போன சொன்னா அந்த கோபாலுக்கு கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போனான். நான் தான் கொடுத்தேன் கோபாலுக்கு மீன்.
கோபால் ஏல கோபால் தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, நட்டக்கலை இல்ல, தள்ளி நின்னு, தள்ளி நின்னு, கடிச்சுன்னா அமிர்தம் விஷம். எத்தா தடி இருக்கிற மழை தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல, இந்த வெக்கல எங்க இருந்து வந்திருக்குன்னு ரெண்டு சோடி போட்டு வருது. இல்ல தள்ளி நில்லு, தள்ளி நின்னு கடிச்சிடாம.
ஏன் ஆத்தாடி இது தேடல, இது எங்க இருந்துச்சு ஒண்ணு அரை அரைக்கலாம் இருக்கும் போல எத்தாதடி இருக்கு. அது கொடுக்கலாம் மாதிரி என்னமா வச்சுட்டு அழியுது பாரு. இது கடிச்சதுன்னா சரியான விஷம்ல, உடனே இதை அடிச்சு கொள்ளணும்.
ஏல கோபால நீ அடிச்சிடா இல்ல, நீ தள்ளி நில்ல, நீ அடிக்க கூடாது, உன் பொண்டாட்டி வேற மாசமா இருக்கா, நீ ஒண்ணும் அடிக்க கூடாது, நீ தள்ளி நின்னு. முருகன் அடிப்பால், முருகன் நீ வந்து அடில.
ஏன் முருகனா அந்த தேலை ரொம்ப அடிச்சு கொண்டு போயிடாதீங்க, லேசா உயிர் பார மட்டும் அடிங்க. எனக்கு அந்த தேள் தேவைப்படுது, பிறகு என் பிள்ளைக்கு கட்டணும் தேள் தேவை, செதச்சு விடாதீங்க உடம்பு, அதனால லேசா மட்டும் அடிங்க, உயிர் மட்டும் போனா போதும்.
ஏல செத்த தேள் உனக்கு இருக்குல்ல தூரப்பட்டு போகுது. அது வீட்டுக்குள்ள வச்சு அழகால பக்கம் போற, அது எதுக்கு உனக்கு? அது வேண்டாம்ல, தூரப்பட்டுரும், அது விஷம்.
ஏன் முருகன் அவன் காரியமான தேள் வேணுங்க, அவனுக்கு பிள்ளை பிறக்க போது பிள்ளைக்கு இந்த கொடுக்க தட்டினா சீர் தட்டாம இருக்குன்னா அவன் வேணுங்க. மாதிரி அவன் சும்மா வேணும் வேணும்னு சொல்ல, அவன் காரியமா தான் வேணுங்க, வேற எங்கேயும் கொடுத்தா ரூபா கொடுத்து வாங்கணும், இது வீட்டு மட்டும் வந்திருக்கதே விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு வேணும் வேணுங்க.
ஏக்கா நீங்க என்னக்கா சொல்லிட்டு இருக்கீங்க? நான் சும்மா யதார்த்தமா தான் சொன்னேன். அதுக்கு நானே தேலை பிடிச்சு கொண்டு விட்டுருக்கேன் என் வீட்டு முன்னாடி. எங்க இருந்து இருந்துச்சதுல சரி வந்ததால ஏன் விடுவானே, நமக்கு வேற பிள்ளை பிறக்கும் போது பிள்ளைக்கு கட்டினா சீர் தட்டாதுன்னு பெரிய ஆளுக்கு சொல்லுமே, அதான் வேணும்னு சொன்னேன். நீங்க வேற இல்லாத சொல்லிட்டு இருக்காங்க.